கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை திமுக அரசு நிரப்பவில்லை என நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதை திமுக அரசு காலம் தாழ்த்துகிறது என நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். காலியான பணியிடங்களை நிரப்புவதற்கு பதில் கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கையை திமுக அரசு உயர்த்தி இருக்கிறது என்றும் அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். அரசு கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களை திமுக அரசு பணியமர்த்துவது ஏன் என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அரசு கல்லூரிகளை போதிய பேராசிரியர்களின்றி முற்றிலுமாக முடக்க பார்க்கிறதா ஆளும் அரசு என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். நேற்றைய தினம் தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பில் கௌரவ விரிவுரையாளர்களுடைய எண்ணிக்கையை 8000ஆக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். தமிழக அரசினுடைய அந்த செய்தி குறிப்புக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவின் அடிப்படையில் தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக இருக்கக்கூடிய 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் ஏதேதோ காரணங்களை கூறி காலம் தாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு தற்போது விரிவுரையாளருடைய எண்ணிக்கையை மட்டும் 8000ஆக உயர்த்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருப்பதாக அவர் பதிவிட்டிருக்கிறார். பிச்சை புகினும் கற்கை நன்றே என கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உலகிற்கு போதித்த நம்முடைய தமிழகத்தின் கல்வி அமைப்பை அனைத்து கோணங்களிலும் ஆளும் திமுக அரசு சிதைத்து விட்டது என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துவதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். காலியாக உள்ள பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதை விட்டுவிட்டு கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கையை மட்டும் உயர்த்தி தற்காலிகமாக தப்பிக்க பார்க்கக்கூடிய திமுக அரசின் அலட்சியத்தால் நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் பாழாக வேண்டுமா எனவும் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதிலும் UGC நிர்ணயத்திற்கக்கூடிய ஊதியம் வழங்காமல் கௌரவ விரிவுரையாளர்களை இழுத்தடிக்கக்கூடிய திமுக அரசு மீண்டும் மீண்டும் அரசு கலை கல்லூரிகளில் அவர்களை பணியமர்த்துவது ஏன் எனவும் இது மிகப்பெரிய உழைப்பு சுரண்டல் அல்லவா என்ற ஒரு கேள்வியும் நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்கிறார். திமுக ஆட்சியில் குடிநீர், கழிவறை, தங்கும் விடுதி, உணவு, போதிய வகுப்பறை ஆய்வகங்கள், பேருந்து வசதி என எந்த விதமான அடிப்படை வசதிகளுமின்றி செயலிழந்து கிடக்கக்கூடிய அரசு கல்லூரிகளை போதிய பேராசிரியர்களும் இன்றி முற்றிலுமாக முடக்க பார்க்கிறதா ஆளும் திமுக அரசு என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். அரசு சேவைகளை நம்பியிருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏழை எளிய மக்கள் தானே என்ற இலக்காரத்தில் தங்களுடைய இஷ்டத்திற்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளையும் படித்த பட்டதாரிகளையும் ஆட்சி படைக்கக்கூடிய திமுக அரசின் அராஜக நிர்வாகத்திற்கு கூடிய விரைவில் நாம் முடிவு காட்ட வேண்டும் எனவும், இல்லையேல் எஞ்சி இருக்கக்கூடிய பெருமைகளையும் இழந்து நமது தமிழகம் நிர்கதியாகிவிடும் என்ற ஒரு காட்டமான விமர்சனத்தையும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழக அரசை நோக்கி வைத்திருக்கிறார். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.